ஓம் நம சிவாய.
எமது தேசத்தின் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஈழத்திருநாடாம் இலங்கைத்தீவின் வடபகுதியில் வளம் நிறைந்த யாழ் மண்ணிலே அச்சுவேலி எனும் அழகிய கிராமத்தில் சித்த ஆயுர்வேத வைத்தியரும் பாரம்பரிய ஜோதிட விற்பன்னருமான என் குருநாதர் ஜோதிட ரத்தினம் உயர் திரு சந்தன் கதிரவேலு ஐயா அவர்களின் பொற்பாதம் பணிகின்றேன். இன்று ஜோதிடம் எமது அயல் நாடான இந்தியாவில் அபார வளர்ச்சி பெற்று வருவது யாவரும் அறிந்த உண்மை. எமது நாட்டில் ஜோதிடத்தில் பாண்டித்தியம் பெற்ற பல ஜோதிட விற்பனர்களும் பாண்டித்தியம் பெற்றவர்களும் இருந்தும் ஜோதிடம் தொடர்பான தெளிவான புரிதல் மக்களுக்கு சென்றடையும் வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளாமல் இருப்பது ஏனென்று புரியவில்லை. சரி, எனது குருநாதர் உயர் திரு சந்தன் கதிரவேலு ஐயா அவர்களின் கற்பித்தலிலும் அவர் காட்டிய வழியிலும் அவரது அனுபவ அறிவின் மூலம் எனக்கு சொல்லித்தந்த ஜோதிட நுணுக்கங்களையும் மேலும் எனது கற்றல் தேடல்கள் மூலம் நான் கற்றுணர்ந்து பெற்ற ஜோதிட அறிவையும் அனுபவத்தையும் அடிப்படையாக கொண்டு ஜோதிட கருத்துக்கள் அதன் அர்த்தங்களை எமது மக்கள் இலகுவான புரிதலுடன் தெரிந்து கொள்ளும் நோக்கில் யூடியூப் சேனல் வாயிலாக இந்த சிறு முயற்சியை நான் மேற்கொண்டுள்ளேன். எனது இந்த முயற்சி அனைத்து தரப்பினரும் ஆதரவு நல்கி மென்மேலும் வளரும் என நான் எதிர்பார்க்கின்றேன். எனது அன்பு உள்ளங்கள் இந்த எனது சிறு முயற்சிக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பீர்கள் என நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கின்றேன். நன்றி. பிறக்கப் போகின்ற புது வருடமான விசுவாவசு வருஷத்தில் அவரவர் நட்சத்திர ரீதியான ராசிகளுக்கும் ஆதாயம் விரயம் எவ்வளவு என்பதை முதலாவதாக நான் தருகின்றேன். அதை விரிவாக பார்ப்போம். விசுவாவசு வருஷம் கிரக நிலைகளின்படி இந்த ஆண்டு ராஜாவாக வருபவர் சூரியன். இதனை அடிப்படையாக கொண்டு விசுவாவசு வருஷம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை, அதாவது 2025 ஏப்ரலிலிருந்து 2026 மார்ச் வரையான காலப்பகுதிக்கு அவரவர் நட்சத்திர ரீதியாக ராசிகளின் அடிப்படையில் ஆதாயம் விரயம் எவ்வளவு என்பதை இப்பொழுது பார்ப்போம். முதலாவது அஸ்வினி முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், பரணி முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், கார்த்திகை முதலாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மேச ராசிக்கும், விசாகம் நாலாம் பாதம், அனுசம் முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், கேட்டை முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த விருச்சிக ராசியினருக்கும் ஆதாயம் 2, விரயம் 14. ஆதாயம் 2, விரயம் 14. கார்த்திகை இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், மிருகசீரிடம் முதலாம் பாதம், இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த ரிஷப ராசியினருக்கும் சித்திரை மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், விசாகம் முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த துலாம் ராசியினருக்கும் ஆதாயம் 11, விரயம் 5. ஆதாயம் 11, விரயம் 5. மிருகசீரிடம் இரண்டாம் பாதம், மிருகசீரிடம் நாலாம் பாதம், திருவாதிரை முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், புனர்பூசம் முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மிதுன ராசியினருக்கு உத்தரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அத்தம் முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சித்திரை முதலாம் பாதம், இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கன்னி ராசியினருக்கும் ஆதாயம் 14, விரயம் 12. ஆதாயம் 14, விரயம் 12. அடுத்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஆயிலியம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கடகராசியினருக்கு ஆதாயம் 14, விரயம் 8. அடுத்து மகம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பூரம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், உத்தரம் முதலாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த சிம்ம ராசியினருக்கும் 11 ஆதாயம் 11 விரயம். அதாவது ஆதாயம் 11, விரயம் 11. அடுத்து மூலம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பூராடம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், உத்தரம் முதலாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த தனுசு ராசியினருக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரேவதி முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மீன ராசியினருக்கும் ஆதாயம் 5, விரயம் 5, இரண்டுமே சமமாக இருக்கிறது. ஆதாயம் 5, விரயம் 5. அடுத்து உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அவிட்டம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசியினருக்கும் அவிட்டம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதயம் முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பூரட்டாதி முதலாம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கும்ப ராசியினருக்கும் ஆதாயம் 8, விரயம் 14. இந்த கணிப்பீடு பொதுவானது. அவரவர் சுய சாதகத்தில் கொடுப்பனவு என்னவோ அதற்கமைவாகவே தொழில், அதற்கான வருமானம், ஆதாயம், செலவினங்கள் அமையும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எது எப்படி இருப்பினும் நம்பிக்கையுடன் நாணயம் தவறாது பற்றுறுதியுடனான உழைப்பு மேன்மை தரும். அன்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். மீண்டும் ஒரு ஜோதிட தகவலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.